ஐயா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல இருந்து மேடையில் இருக்கிறார். கணக்கு போட்டா ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஐம்பத்தஞ்சு வருஷமா அவர் இன்டர்நெட் பார்த்து பார்த்து தான் பட்டிமன்றம் பேசுறார். அதுல ஒரு விஷயத்தை சொல்லி அப்புறம் தான் அவர் தீர்ப்பு கொடுக்கிறார். ஏன் தம்பி என்னமோப்பா எங்க நேரம் இப்படி ஆயிடுச்சு. சார், உங்க எல்லார்ட்டையும் இளைஞர்கள்ட்ட நேர்மையா கேட்கிறேன், தொழில்நுட்பம் என்பது தவிர்க்க முடியாதது, அது வரட்டும். ஆனால் அந்த தொழில்நுட்பம் குடும்பங்களை இணைக்கிறதா பிரிக்கிறதா? பெற்றோரோடு பிள்ளைகளை நெருக்கமாக்குகிறதா விலக்கி வைக்கிறதா? உங்க பையனுக்கு மொபைல் வந்தா உங்க பக்கத்துல நின்று பேசுவானா, தள்ளி போய் பேசுவானா? வீட்டுக்குள்ள வரும்போது ஏற்கனவே வந்த மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டு வருவானா, இல்ல அப்படியே இருக்கட்டும்னு வைப்பானா? நடுராத்திரி போர்வைக்குள்ள குனிஞ்சு வச்சு இப்படி இப்படி பார்த்துட்டு என்னடா அப்படின்னா ஒண்ணும் இல்லைன்னு தூங்கிடுவான். அது எல்லாத்துக்கும் மேல அந்த போனுக்கு ஒரு செக்யூரிட்டி லாக் வச்சிருக்கான் பாத்தீங்களா? நாற்பதனாயிரம் ரூபாய் கொடுத்து போன் வாங்கி கொடுத்த அப்பா கதறினாலும் அது திறக்காது. அது அலிபாபா குகை மாதிரி அண்டா காக்கசம் அபு காசம் திறந்துடுச்சு. அவர் தான் வாங்கி கொடுத்துருக்காரு, அவர் தான் மாசம் மாசம் ஏர்டெல் பில் கட்டுறாரு. ஆனா அவர் திறக்க முடியாது. இப்படி கூடி அப்படி ஒண்ணு பண்ணிடுறான். பண்ணிட்டானா உள்ள என்ன இருக்குன்றது அவனுக்கு தான் தெரியும். நம்ம வீட்டுக்குள்ள நாம சாப்பாடு போடுறோம், நாம வளர்க்குறோம், நம்ம பக்கத்திலேயே இருக்கிறான். அவன் எதிர்காலம் தான் நம்ம எதிர்காலம்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பையன் என்ன செய்வான்னு நமக்கு தெரியாம செய்வானா? இதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் உதவுமா? இதுதான் அந்த பையனை வளர்க்க போதான். இதை சொல்றதுக்கு அடுத்து பாரதி மேடமும் வரப்போறாங்க. இன்னைக்கு தான் நித்தின் கிடைச்சிருக்கிறாரு. யூடியூப்ல போய் பட்டிமன்றம்னு போடுங்க, ஐயா பேரு நிறைய பேச்சாளர்கள் பேர்லாம் வரும். அது மட்டுமா வருது? அது மட்டுமா வருது? அதுக்கு பேரு ஹோம் பேஜ்னு பேரு. நான் சொல்றது டெக்னிக்கலா ஹோம் பேஜ். அந்த ஹோம் பேஜ்ல பட்டிமன்றம்னு வருது. அடுத்து ஒரு கட்டம் இருக்கு, அதை தெரியாம நீங்க தட்டிட்டீங்கன்னா இது இவ்வளவு
ஆக விஷயம் தெரிஞ்சு போச்சு.
இல்ல, இதுல என்ன நெருக்கடி இருக்கு? இவ்வளவு இப்ப நாம தெரியாம இன்னொரு அந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், தெரியாம தட்டிட்டோம்னு வைங்க, பின்னாடி நம்ம வீட்டு ஆட்கள் நம்மளை பார்த்துட்டாங்கன்னா உங்க கேரக்டரே தப்பா பேசிடுவாங்க. நான் சொல்றது தயவுசெய்து சரியா புரிஞ்சுக்கங்க. ஒண்ணு இல்ல, வீட்டுக்காரமாவே வந்து பாக்குதுன்னு வைங்க, அந்த அம்மா என்ன நினைக்க, என்ன இந்த மனுஷன் சின்ன மனுஷனா இருக்கான் நினைக்குமா நினைக்காதா?
நினைக்க நினைக்கும் நினைக்கும்.
தடுமாறி விழுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இருப்பதால் தான் இளைஞர்களுக்கு இது தடைன்னு நாங்க சொல்றோம். என்னமோ ஒவ்வொருத்தரும் சார், உண்மையிலே நீங்க உணர்ந்துக்கங்க என்ன நடக்கிறதுன்னு பாருங்க. அந்த தம்பி ரொம்ப வேகமா பேசினார். யூனூஸ் என்கிற தம்பி, அவரது பெயரை அந்த வீட்டில் வச்சாங்க. அவங்க ஹிந்து குடும்பம். அதற்கு காரணம் ஃபேஸ்புக், இன்டர்நெட், வாட்ஸ்அப் அப்படின்னார். இந்த ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாம் வராத காலத்துல யாரும் யாருக்கும் உதவி செய்தது இல்லையா?
செஞ்சாங்க செஞ்சாங்க.
அப்படின்னா அந்த you internet அல்லது வாட்ஸ்அப் யூனுசையும் அந்த குடும்பத்தையும் இணைத்தது. ஆனால் அதற்கு முன்னமே உதவ வேண்டும் என்ற எண்ணம் யூனுசுக்குள் இருந்தது. அது அடிப்படை உணர்வு. அது அது அடிப்படை உணர்வு. அது காலம் காலமாக இருப்பது. அடுத்தவனுக்கு உதவணும் அப்படின்றது காலம் காலமாக இருப்பது. அந்த உதவிக்கு ஒரு வாய்ப்பு தந்தது. அப்போ ஒரு வளர்ந்த வளர்ப்பு சரி, அதைத்தான் நீங்க பார்க்கணுமே தவிர, நீ வாட்ஸ்அப்ல அது மட்டுமா வந்துச்சு சென்னையில ரெண்டாவது நாள் இந்த நிகழ்ச்சி நடந்து, அதாவது ஏரி உடஞ்சி ரெண்டாவது நாள் தண்ணியெல்லாம் போய் ரெண்டாவது நாள் திடீர்னு சாயந்தரம் செம்பரம்பாக்கம் ஏரி உடஞ்சிருச்சுன்னு ஒரு வாட்ஸ்அப் வதந்தி வந்ததா இல்லையா? அதாவது நைட்டியோட தெருவில் ஓடிடுச்சு. சில ஆளு பைக்கில் ஏறி வீட்டுக்காரம்மா அம்மாவை விட்டுட்டு வீட்டுக்காரம்மா மட்டும் பைக்கில் வச்சு ஓட்டிட்டு போயிருக்கான். அது ஏரி உடஞ்சா எங்க போனாலும் தப்பிக்க முடியாதுன்னு தெரியவே இல்லாம பைக்கில் ஓடி இருக்காங்க. வதந்திகளும் வாட்ஸ்அப்பில் வருகிறது. கேரளாவை உலுக்கிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், முதலமைச்சர் வரைக்கும் கேரளால பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க வலைத்தளங்கள் அதுக்கு காரணம். என்ன நடக்குதுன்னே தெரியாம அவர் ஐயாவை கேட்கிறார், தம்பி நீங்கள் நல்லவரா கெட்டவரா? நீங்கள் வாட்ஸ்அப்பை ஒழுங்காக பயன்படுத்துகிறீர்களே, அப்போது நீங்க நல்லவர் தானே? அந்த தம்பி ஐயா என்ன பிளஸ் டூவா படிக்கிறாரு? ஏப்பா ஏ இளைஞர்களுக்கு பிரச்சனையான்னு கேட்டா ஐயா உங்களுக்கு அவருக்கு வாட்ஸ்அப்ல வந்ததே சமயத்துல பார்க்க தெரியாது. என்கிட்டயோ பாரதி மேடத்திட்டயோ இல்ல அவர் பேரங்கிட்டயோ அது என்னன்னு பாடுறான்னு சொல்லுவாரு. அவர் இதை பார்த்து கெட்டு போவாருன்னு நித்தின் சொல்றாரு. அமேசான்ல புக்கு கிடைக்குது இல்ல, உண்மை அதெல்லாம் வருது. ஆனா நிறைய பேர் இன்டர்நெட்ல பணம் கட்டினா செங்கல் வருது, அது எதுக்கு செங்கல் மண்ணு இதெல்லாம் அனுப்பி விட்டுறாங்க. இன்னொன்னுங்க, ஒரு விஷயம் மட்டும் அவங்க இந்த தம்பி சொன்னதுல ஒரு நல்ல பாயிண்ட் சொன்னாரு. இப்ப நான் வந்து வேலைக்கு போறேன், பேங்க்ல வேலை இன்னும் பார்க்கிறேன். நான் முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணி வாங்கின சம்பளம் இருக்கு இல்லையா, அதை என் பையன் முதல் மாசத்திலே வாங்கிட்டான். அது ஐடி ஃபீல்டுனால. அவர் சொன்னார்ல லட்ச லட்சமா சம்பாதிக்கிறோம்னு. ஆனா அவர் இன்னொன்னு சொன்னார், எங்க அப்பா இப்பதான் ஒரு கார் வாங்கினாரு, ஆனா எங்க அண்ணன் சீக்கிரமே வாங்கிறான்.
ஒரு தலைமுறை எப்படி இருந்ததுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து சேர்த்ததை வைத்து வாழ வேண்டும் என்ற ஒரு தலைமுறை இருந்தது. ஆனால் ஐடி மாதிரி வந்த பிறகு வந்த உடனேயே எதிர்காலத்தை நினைத்து கடன் வாங்கி ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று ஆகியிருக்கிறது. ஐடியில நம்ம நம்ம தம்பி இருக்கிறாரே, அவர் தலையில எவ்வளவு கடன் இருக்குன்னு அவருக்கே தெரியுமா? ஏன்னா அத்தனை கார்டு வச்சிருக்கிறார். ஐடியில வேலை பார்க்குறீங்கன்னா கார் லோன் கொடுக்குறான், வீட்டு லோன் கொடுக்குறான், கல்யாணத்துக்கு லோன் கொடுக்குறான், கொடுத்ததை வாங்கிடுறான். எனக்கு ஐம்பது வயதில் வராத வியாதிகள் இன்றைய ஒரு இளைஞனுக்கு இருபத்தெட்டு வயதில் வருகிறது. ஏன்? அவன் தூங்குறது இல்ல, ராத்திரி பூரா முழிச்சிருக்கான், ஆந்தையோட அலையிறான். பேசுறீங்க ஐடி ரொம்ப உண்மைங்க. ஒரு சில விஷயங்கள் இன்றைய இளைஞர்களுக்கு கவனச்சிதறல் அதிகம். இந்த கவனச்சிதறலுக்கு எது காரணம் என்றால் அவன் கையில் இருக்கக்கூடிய மொபைல் போன், வலைத்தளங்கள். இது இது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை அது முழுக்க த மகிழ்ச்சி தருகிற, வளர்ச்சிக்கு உதவுகிற விஷயமாக இருந்தால் பல கல் கல்லூரிகளும் பள்ளிகளும் மொபைல் போன் இன்டர்நெட் யூசேஜுக்கு பள்ளியில தடை விதிக்கிறார்களே, ஏன்? அண்ணா யூனிவர்சிட்டியிலே மொபைல் போன் கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு முறை போட்டாங்க சட்டம். மொபைல் போன்ல கொண்டு வராதீங்கன்னு சட்டம் போடுறாங்க சில கல்லூரிகளை. ஏன்? என்ன படம் எடுக்கிறோம்னு தெரியலையா? அந்தரங்கமாக இருக்க வேண்டிய அத்தனையும் இன்டர்நெட்ல ஏத்தி விடுவது இருக்கா இல்லையா? குடும்பங்கள் பல சிதைந்து போகிறது உண்மையா இல்லையா? எதை எடுத்தாலும் சார், சமூக பிரச்சனைகள் பெருகி வரும்போது அரசாங்கமே வாட்ஸ்அப்பை தடை செய்கிறது சில பகுதிகளில். அதையும் பார்த்துக்கோங்க. ஒன்று ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். அந்த தம்பி ஒன்று சொன்னார், பட்டிமன்றம் பேசுறதுக்கு பாயிண்ட் எல்லாம் நாங்கள் இன்டர்நெட்ல தான் எடுத்தோம்னு. நித்தின், ஆமா, இதுக்கு முன்னாடி பட்டிமன்றம் நடந்ததே இல்லை. இல்லை
இல்லை இல்லை.
ஐயா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல இருந்து மேடையில் இருக்கிறார். கணக்கு போட்டா ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஐம்பத்தஞ்சு வருஷமா அவர் இன்டர்நெட் பார்த்து பார்த்தா பட்டிமன்றம் பேசுறார். அதுல ஒரு விஷயத்தை சொல்லி அப்புறம் தான் அவர் தீர்ப்பு கொடுக்கிறார். ஏன் தம்பி என்னமோப்பா எங்க நேரம் இப்படி ஆயிடுச்சு. சார், உங்க எல்லார்ட்டையும் இளைஞர்கள்ட்ட நேர்மையா கேட்கிறேன், தொழில்நுட்பம் என்பது தவிர்க்க முடியாதது, அது வரட்டும். ஆனால் அந்த தொழில்நுட்பம் குடும்பங்களை இணைக்கிறதா பிரிக்கிறதா? பெற்றோரோடு பிள்ளைகளை நெருக்கமாக்குகிறதா விலக்கி வைக்கிறதா? உங்க பையனுக்கு மொபைல் வந்தா உங்க பக்கத்துல நின்று பேசுவானா, தள்ளி போய் பேசுவானா? வீட்டுக்குள்ள வரும்போது ஏற்கனவே வந்த மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டு வருவானா, இல்ல அப்படியே இருக்கட்டும்னு வைப்பானா? நடுராத்திரி போர்வைக்குள்ள குனிஞ்சு வச்சு இப்படி இப்படி பார்த்துட்டு என்னடா அப்படின்னா ஒண்ணும் இல்லைன்னு தூங்கிடுவான். அது எல்லாத்துக்கும் மேல அந்த போனுக்கு ஒரு செக்யூரிட்டி லாக் வச்சிருக்கான் பாத்தீங்களா?
நாற்பதனாயிரம் ரூபாய் கொடுத்து போன் வாங்கி கொடுத்த அப்பா கதறினாலும் அது திறக்காது. அது அலிபாபா குகை மாதிரி அண்டா காக்கசம் அபு காசம் திறந்துடு சிசே. அவர் தான் வாங்கி கொடுத்துருக்காரு, அவர் தான் மாசம் மாசம் ஏர்டெல் பில் கட்டுறாரு. ஆனா அவர் திறக்க முடியாது. இப்படி கூடி அப்படி ஒண்ணு பண்ணிடுறான். பண்ணிட்டானா உள்ள என்ன இருக்குன்றது அவனுக்கு தான் தெரியும். நம்ம வீட்டுக்குள்ள நாம சாப்பாடு போடுறோம், நாம வளர்க்குறோம், நம்ம பக்கத்திலேயே இருக்கிறான். அவன் எதிர்காலம் தான் நம்ம எதிர்காலம்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பையன் என்ன செய்வான்னு நமக்கு தெரியாம செய்வானா? இதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் உதவுமா? இதுதான் அந்த பையனை வளர்க்க போதான். இதை சொல்றதுக்கு அடுத்து பாரதி மேடமும் வரப்போறாங்க. திருவள்ளுவர் கூடா நட்பு அப்படின்னு ஒரு அதிகாரம் போட்டார். கூடா நட்பு, அந்த நட்பை கூட வைப்பது ஃபேஸ்புக். ஒரே ஒரு கேள்வி, கிரைம் நிறைய இருக்கு, அது உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கு. ஆனால் இந்த ஊடகங்கள் வந்த பிறகு சைபர் கிரைம்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே வந்திருக்கே, ஏன் சார்? உங்க வெளிப்படையா சொல்லி ஆகணும், பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைகளை, படிக்கிற பிள்ளைகள் சின்னதா ஒரு படம் எடுத்து அந்த குடும்பத்தையே ரோட்ல கொண்டாந்து நிறுத்திடுறாங்க தெரியுமா? வைத்தறிச்சலா இருக்குங்க. கண்ணியமாக வாழ வேண்டிய பலர் இந்த சின்ன ஒரு மொபைல்னால, சின்ன ஒரு ஆசையினால, சின்ன ஒரு ஃபேஸ்புக் தொடர்புனால பரம்பரையினுடைய கண்ணியத்தையே குறைச்சிட்டு வாழ்றாங்க. தயவு செய்து உங்க பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் இருக்கிற எந்த தொடர்பும் அவசியம் இல்லை. அப்படி இருந்தால் அவன் வளர்ச்சியும் அவன் குடும்ப கௌரவமும் குலைந்து போகும் என்கிற அச்சத்தில் பெற்றோர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மறந்துடாதீங்க. இதனால் பலர் தங்கள் பிள்ளைகளை மேல் படிப்புக்கு அனுப்புவதில்லை. இத்தனைக்கும் காரணமான வலைத்தளங்கள் இளைஞர்களுக்கு மகிழ்ச்சி, ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் வளர்ச்சிக்கு துணையா? மனசாட்சியோடு யோசித்து பாருங்கள். நடுவர் நல்ல தீர்ப்பு தருவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு கொடுத்ததை வாங்கிறான். எனக்கு ஐம்பது வயதில் வராத வியாதிகள் இன்றைய ஒரு இளைஞனுக்கு இருபத்தெட்டு வயதில் வருகிறது. ஏன்? அவன் தூங்குறது இல்ல, ராத்திரி பூரா முழிச்சிருக்கான், ஆந்தையோட அலையிறான். பேசுறீங்க ஐடி ரொம்ப உண்மைங்க. ஒரு சில விஷயங்கள் இன்றைய இளைஞர்களுக்கு கவனச்சிதறல் அதிகம். இந்த கவனச்சிதறலுக்கு எது காரணம் என்றால் அவன் கையில் இருக்கக்கூடிய மொபைல் போன், வலைத்தளங்கள். இது இது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை அது முழுக்க த மகிழ்ச்சி தருகிற, வளர்ச்சிக்கு உதவுகிற விஷயமாக இருந்தால் பல கல் கல்லூரிகளும் பள்ளிகளும் மொபைல் போன் இன்டர்நெட் யூசேஜுக்கு பள்ளியில தடை விதிக்கிறார்களே, ஏன்? அண்ணா யூனிவர்சிட்டியிலே மொபைல் போன் கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு முறை போட்டாங்க சட்டம்.
மொபைல் போன்ல கொண்டு வராதீங்கன்னு சட்டம் போடுறாங்க சில கல்லூரிகளை. ஏன்? என்ன படம் எடுக்கிறோம்னே தெரியலையா? அந்தரங்கமாக இருக்க வேண்டிய அத்தனையும் இன்டர்நெட்ல ஏத்தி விடுவது இருக்கா இல்லையா? குடும்பங்கள் பல சிதைந்து போகிறது உண்மையா இல்லையா? எதை எடுத்தாலும் சார், சமூக பிரச்சனைகள் பெருகி வரும்போது அரசாங்கமே வாட்ஸ்அப்பை தடை செய்கிறது சில பகுதிகளில். அதையும் பார்த்துக்கோங்க. ஒன்று ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். அந்த தம்பி ஒன்று சொன்னார், பட்டிமன்றம் பேசுறதுக்கு பாயிண்ட் எல்லாம் நாங்கள் இன்டர்நெட்ல தான் எடுத்தோம்னு. நித்தின். ஆமா, இதுக்கு முன்னாடி பட்டிமன்றம் நடந்ததே இல்லை. இல்லை
இல்லை இல்லை
ஐயா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல இருந்து மேடையில் இருக்கிறார். கணக்கு போட்டா ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஐம்பத்தஞ்சு வருஷமா அவர் இன்டர்நெட் பார்த்து பார்த்து தான் பட்டிமன்றம் பேசுறார். அதுல ஒரு விஷயத்தை சொல்லி அப்புறம் தான் அவர் தீர்ப்பு கொடுக்கிறார். ஏன் தம்பி என்னமோப்பா எங்க நேரம் இப்படி ஆயிடுச்சு. சார், உங்க எல்லார்ட்டையும் இளைஞர்கள்ட்ட நேர்மையா கேட்கிறேன், தொழில்நுட்பம் என்பது தவிர்க்க முடியாதது, அது வரட்டும். ஆனால் அந்த தொழில்நுட்பம் குடும்பங்களை இணைக்கிறதா பிரிக்கிறதா? பெற்றோரோடு பிள்ளைகளை நெருக்கமாக்குகிறதா விலக்கி வைக்கிறதா? உங்க பையனுக்கு மொபைல் வந்தா உங்க பக்கத்துல நின்று பேசுவானா, தள்ளி போய் பேசுவானா? வீட்டுக்குள்ள வரும்போது ஏற்கனவே வந்த மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டு வருவானா, இல்ல அப்படியே இருக்கட்டும்னு வைப்பானா? நடுராத்திரி போர்வைக்குள்ள குனிஞ்சு வச்சு இப்படி இப்படி பார்த்துட்டு என்னடா அப்படின்னா ஒண்ணும் இல்லைன்னு தூங்கிடுவான். அது எல்லாத்துக்கும் மேல அந்த போனுக்கு ஒரு செக்யூரிட்டி லாக் வச்சிருக்கான் பாத்தீங்களா? நாற்பதனாயிரம் ரூபாய் கொடுத்து போன் வாங்கி கொடுத்த அப்பா கதறினாலும் அது திறக்காது. அது அலிபாபா குகை மாதிரி அண்டா காக்கசம் அபு காசு திறந்துடுச்சு. அவர் தான் வாங்கி கொடுத்துருக்காரு, அவர் தான் மாசம் மாசம் ஏர்டெல் பில் கட்டுறாரு. ஆனா அவர் திறக்க முடியாது. இப்படி கூடி அப்படி ஒண்ணு பண்ணிடுறான். பண்ணிட்டானா உள்ள என்ன இருக்குன்றது அவனுக்கு தான் தெரியும். நம்ம வீட்டுக்குள்ள நாம சாப்பாடு போடுறோம், நாம வளர்க்குறோம், நம்ம பக்கத்திலேயே இருக்கிறான். அவன் எதிர்காலம் தான் நம்ம எதிர்காலம்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பையன் என்ன செய்வான்னு நமக்கு தெரியாம செய்வானா? இதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் உதவுமா? இதுதான் அந்த பையனை வளர்க்க போதான். இதை சொல்றதுக்கு அடுத்து பாரதி மேடமும் வரப்போறாங்க. திருவள்ளுவர் கூடா நட்பு அப்படின்னு ஒரு அதிகாரம் போட்டார். கூடா நட்பு, அந்த நட்பை கூட வைப்பது ஃபேஸ்புக். ஒரே ஒரு கேள்வி, கிரைம் நிறைய இருக்கு, அது உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கு. ஆனால் இந்த ஊடகங்கள் வந்த பிறகு சைபர் கிரைம்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே வந்திருக்கே, ஏன்?
சார், உங்க வெளிப்படையா சொல்லி ஆகணும், பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைகளை, படிக்கிற பிள்ளைகள் சின்னதா ஒரு படம் எடுத்து அந்த குடும்பத்தையே ரோட்ல கொண்டாந்து நிறுத்திடுறாங்க தெரியுமா? வைத்தறிச்சலா இருக்குங்க. கண்ணியமாக வாழ வேண்டிய பலர் இந்த சின்ன ஒரு மொபைல்னால, சின்ன ஒரு ஆசையினால, சின்ன ஒரு ஃபேஸ்புக் தொடர்புனால பரம்பரையினுடைய கண்ணியத்தையே குறைச்சிட்டு வாழ்றாங்க. தயவு செய்து உங்க பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் இருக்கிற எந்த தொடர்பும் அவசியம் இல்லை. அப்படி இருந்தால் அவன் வளர்ச்சியும் அவன் குடும்ப கௌரவமும் குலைந்து போகும் என்கிற அச்சத்தில் பெற்றோர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மறந்துடாதீங்க. இதனால் பலர் தங்கள் பிள்ளைகளை மேல் படிப்புக்கு அனுப்புவதில்லை. இத்தனைக்கும் காரணமான வலைத்தளங்கள் இளைஞர்களுக்கு மகிழ்ச்சி, ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் வளர்ச்சிக்கு துணையா? மனசாட்சியோடு யோசித்து பாருங்கள். நடுவர் நல்ல தீர்ப்பு தருவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி மிகச் சிறப்பான அவையை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி கூறி மிகச் சிறப்பான அவையை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத் தஞ்சாத்தவர் முயூவ விளக்க உரை. பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. ஷூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களுக்கிடையே பயப்படாமல் புகுந்து சாவோர் பலர் உண்டு. பேசுவோர் சிலரேயாவார். கலைஞர் விளக்க உரை. அமர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிடுவது பலருக்கும் எளிதான செயல். அறிவுடையோர் நிறைந்த அவைக்களத்தில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலரேயாவர். பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத் தஞ்சாத்தவர் முயூவ விளக்க உரை. பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. ஷூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களுக்கிடையே பயப்படாமல் புகுந்து சாவோர் பலர் உண்டு. பேசுவோர் சிலரேயாவார். கலைஞர் விளக்க உரை. அமர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிடுவது பலருக்கும் எளிதான செயல். அறிவுடையோர் நிறைந்த அவைக்களத்தில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலரேயாவர். பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத் தஞ்சாத்தவர் முயூவ விளக்க உரை. பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. ஷூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களுக்கிடையே பயப்படாமல் புகுந்து சாவோர் பலர் உண்டு. பேசுவோர் சிலரேயாவார். கலைஞர் விளக்க உரை. அமர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிடுவது பலருக்கும் எளிதான செயல். அறிவுடையோர் நிறைந்த அவைக்களத்தில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலரேயாவர். பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத் தஞ்சாத்தவர் முயூவ விளக்க உரை. பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. ஷூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களுக்கிடையே பயப்படாமல் புகுந்து சாவோர் பலர் உண்டு. பேசுவோர் சிலரேயாவார்.
கலைஞர் விளக்க உரை. அமர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிடுவது பலருக்கும் எளிதான செயல். அறிவுடையோர் நிறைந்த அவைக்களத்தில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலரேயாவர். பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத் தஞ்சாத்தவர் முயூவ விளக்க உரை. பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. ஷூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களுக்கிடையே பயப்படாமல் புகுந்து சாவோர் பலர் உண்டு. பேசுவோர் சிலரேயாவார். கலைஞர் விளக்க உரை. அமர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிடுவது பலருக்கும் எளிதான செயல். அறிவுடையோர் நிறைந்த அவைக்களத்தில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலரேயாவர். பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத் தஞ்சாத்தவர் முயூவ விளக்க உரை. பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. ஷூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களுக்கிடையே பயப்படாமல் புகுந்து சாவோர் பலர் உண்டு. பேசுவோர் சிலரேயாவார். கலைஞர் விளக்க உரை. அமர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிடுவது பலருக்கும் எளிதான செயல். அறிவுடையோர் நிறைந்த அவைக்களத்தில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலரேயாவர். பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத் தஞ்சாத்தவர் முயூவ விளக்க உரை. பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. ஷூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களுக்கிடையே பயப்படாமல் புகுந்து சாவோர் பலர் உண்டு. பேசுவோர் சிலரேயாவார். கலைஞர் விளக்க உரை. அமர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிடுவது பலருக்கும் எளிதான செயல். அறிவுடையோர் நிறைந்த அவைக்களத்தில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலரேயாவர். பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத் தஞ்சாத்தவர் முயூவ விளக்க உரை. பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. ஷூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களுக்கிடையே பயப்படாமல் புகுந்து சாவோர் பலர் உண்டு. பேசுவோர் சிலரேயாவார். கலைஞர் விளக்க உரை. அமர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிடுவது பலருக்கும் எளிதான செயல். அறிவுடையோர் நிறைந்த அவைக்களத்தில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலரேயாவர். பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத் தஞ்சாத்தவர் முயூவ விளக்க உரை. பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. ஷூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களுக்கிடையே பயப்படாமல் புகுந்து சாவோர் பலர் உண்டு. பேசுவோர் சிலரேயாவார். கலைஞர் விளக்க உரை. அமர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிடுவது பலருக்கும் எளிதான செயல். அறிவுடையோர் நிறைந்த அவைக்களத்தில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலரேயாவர். பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத் தஞ்சாத்தவர் முயூவ விளக்க உரை. பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. ஷூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களுக்கிடையே பயப்படாமல் புகுந்து சாவோர் பலர் உண்டு. பேசுவோர் சிலரேயாவார்.
கலைஞர் விளக்க உரை. அமர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிடுவது பலருக்கும் எளிதான செயல். அறிவுடையோர் நிறைந்த அவைக்களத்தில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலரேயாவர்.